Welcome to Ashali veetu samayal.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கோவக்கீரையும் துவரம் பருப்பு வச்சு தான் ஒரு கடைசல் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி புது நேரம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறையா வீடியோ கொடுத்துருக்கேன். இதில் கோவக்கீரையிலே பஜ்ஜி நம்ம கொடுத்துருக்குறோம். இன்றைக்கி கோவக்கீரை வந்து மசியில் எப்படி பண்ணுறதா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. நம்ம கோவக்கீரை தாங்க இன்றைக்கி எடுத்திருக்கோம். இது வந்து நம்ம வீட்லேயே இருக்குது, எங்கள் வீட்டு படல்லையே இருக்குது. அதனால் நான் ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாந்து வச்சுருக்கேன். இதோட வந்து நம்ம பருப்போ பச்சை பயிரோ எது வேணாலும் நம்ம போட்டு கடைசல் போடலாம். நல்லா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்லேயே இருக்கிறதுனால எந்த மருந்தும் போடாமல் வளர்த்த கீரை நம்ம ப பறித்து கொண்டு வந்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து இது குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ ஒரு டம்ளர் பருப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கோம், இருக்கிறதுலே சின்ன டம்ளராக. இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம், நல்லா ஊறட்டும். நம்ம கழுநீர் தண்ணி எடுத்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி தான் நம்ம பருப்பு வேவிக்கணும். அப்போ தான் அது நல்லா இருக்கும். தண்ணி நமக்கு நல்லா சூடாக இருந்ததுக்கப்புறம் நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். கொஞ்சம் வந்து விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம நம்ம வந்து இப்போ சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சின்ன மிளகாயா இருக்கனால மூணு மிளகா பச்சை மிளகா சேர்த்து இருக்கிறோம். இது கூட பூண்டு ஒரு அஞ்சாறு பல்லு சேர்த்துருக்குறோம். இப்போ வந்து நமக்கு தண்ணி சூடேறிடுச்சு. இதில் கழுவி வச்சிருக்கிற பருப்பு வந்து நம்ம சேர்த்துடலாம். பருப்பு நமக்கு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுருக்கோம். இது வந்து நமக்கு அப்படியே ஒரு நல்லா தலை தலைன்னு கொதிக்கிட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து விசில் போடலாம். நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம் நம்ம வாசத்துக்கு. இப்போ நம்ம வந்து கோவக்கீரை வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி அலசி எடுத்து வச்சுருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பும் இந்த கீரையும் சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது நம்ம வந்து இது ஒரு ரோட்டோரங்களில் கிடைக்கிறதுனால நம்ம வந்து ரொம்ப அது கீரை பயன்படுத்துகிறதே இல்லை. ஆனால் இது ரொம்ப சத்தான கீரை. இப்போ இதுக்கு வந்து இன்னும் ஒரு தக்காளி ஒன்று நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு நாலு விசில் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நாலு விசில் விட்டு எடுத்துட்டோம். விசில் நமக்கு எல்லாம் கேஸ் வெளியே போயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பருப்பும் துவரம் பருப்பும் கோவக்கீரையும் தான் போட்டு நம்ம விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம தாளிப்பு கொடுத்துட்டு நல்லா ம பருப்பு மத்து வச்சு நம்ம நல்லா மசிச்சு விட்டுறலாம். இப்போ நம்ம கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம பருப்பு ஊற வச்சு தான் நம்ம வேவிச்சிருக்கோம். அதனால நல்லா வெந்திருக்கு. நம்ம மசிச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இதுக்கு தாளிப்புக்கு வந்து நம்ம சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம காஷ்மீர் மிளகா ஒரு மூணு மிளகா சேர்த்துட்டோம்.
கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வந்து நல்லா சவுந்துக்குச்சு. சவுந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம அதோட சேர்த்துக்கிட்டு வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிக்கிட்டு நம்ம பருப்பு மத்து வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம தாளிப்பு கொடுத்துட்டோம். இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நல்லா ப பருப்பு மத்து வச்சு நம்ம மசிப்போம். இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம அப்படியே ஸ்டவ் மேலேயே வச்சு நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். நம்ம வந்து கீரை கடைசல் செஞ்சு முடிச்சிட்டோம். கீரை கடைசல் ரெடி ஆயிருச்சு. பருப்பும் கீரையும் வச்சு பண்ணியிருக்க கூட்டு மாதிரி நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஆசாலியோட அஸ்ஸலாமு அலைக்கும்.